என்னோட பிஎட் ஸ்டூடெண்ட் நிகிதா அதன் தான் அந்த குடும்பத்தில் எனக்கு அறிமுகம் மேலும் என்னோட உறவினரும் கூட அவங்க சிவகாமி அம்மையார் இன்று கோயிலில் வந்துட்டு நடக்க முடியலை நாடகம் போட்ட சிவகாமி அம்மையார் வந்துட்டு எனக்கு நைட்டு பதினொன்னே முக்காலுக்கு வந்துட்டு ஃபோன் பண்ணி ரெண்டே நல்ல அரசு வேலை உடனடியாக நீ ஒன்பது லட்சம் கொண்டுட்டு வாங்க உங்களுக்கு பணத்தை வாங்கி த வேலையை வாங்கி தந்துரும் அப்படின்ட்டு ஃபோன் பண்ணாங்க அரசு வேலை ஆசிரியர் பண்ணிங்க நான் வந்துட்டு எம் எம்எட்டு எம் மட்டும் எம் முடிச்சுருந்தேன் உடனடியாக உங்களுக்கு ரெண்டே நாளில் வேலை நீங்கள் பாப்பா வீட்டுக்கு நம்ம ரத்த சொந்ததுனால உனக்கு கூப்பிடுறேன் நீ வந்து அப்பா பாரு அப்படின்னு சொன்னாங்க அவரோட ஜெயபெருமாள் அவர் பெரிய பாவை அடுத்து வந்து எங்கள் அப்பா எல்லாருமே போயிட்டு பார்த்து பேசினோம் ஒம்பது லட்ச ரூபா பிஜி போஸ்ட்டு பிஜி பட்டதாரி ஆசிரியருக்காக எனக்கு ஒம்பது லட்ச ரூபா கேட்டாங்க அது போக நம்ம சொந்தம் யாரெல்லாம் இருக்காங்களோ அவங்களுக்கு எல்லாமே சொல்லுங்கள் உடனடியாக வந்துட்டு ரெண்டே நாளில் வேலை அப்படின்ட்டு சொல்கிறாங்க எங்கள் அக்கா பையன் வந்துட்டு பிஎட் முடிச்சிருந்தேன் அவனுக்கு வந்துட்டு பிஏ வேலை அப்படின்ட்டு அவனுக்கு ஏழு லட்ச ரூபா இது எல்லாமே வந்துட்டு சொன்னாங்க உடனே வந்துட்டு பயோடேட்டா சர்டிஃபிகேட்டு யூனிவர்சிட்டியோட டாக்குமெண்ட்ஸ் என்னென்ன இருக்கோ அது எல்லாமே கொடுங்க அப்படின்னு சொல்லி எல்லாத்தையுமே வந்துட்டு வாங்கிட்டாங்க அதை இரண்டு மூன்று தவணைகளாக நாங்கள் வந்துட்டு அந்த பணத்தை வந்துட்டு கொடுத்தோம் அதில் உடனடியாக அந்த இரண்டு நாட் காலகட்டத்தில் பணம் பரட்ட முடியாத சூழலில் சில இடங்களில் வட்டிக்கு வாங்கினது பத்து ரூபா தாள்களாக இருந்துச்சு இப்படி பத்து ரூபா எல்லாம் கொண்டு வந்திருக்கேன் எங்களுக்கு அசிங்கமாக இருக்கு அப்படின்ட்டு ஜெயபெருமானும் சிவகாமின்னு சொன்னாங்க ஆனால் அதை வட்டிக்கு வாங்கினதும் பரட்டினது எவ்வளோ சிரமப்பட்டோம் அப்படின்றது எனக்கு தெரியும் அதோடு மட்டும் இல்லாமல் பல நபர்ட்டு இதே போல என்னோட தக பேராசிரியராக உட்பட செல்வம் அவங்களோட தங்கச்சி அவங்களோட தம்பி அவங்களுக்காகவும் பத்தொம்பது லட்சம் ரூபாய் வந்துட்டு வாங்கியிருக்காங்க சிவகாமி ஜெயபெருமாள் அவங்க ஹஸ்பண்டு அவங்க அண்ணன் நிகிதாவோட அண்ணன் கவி என்ற வைபவ சரண் கவி அவங்க சுகதேவி நிகிதா இவங்களோட இந்த கவியோட மைத்துனர் கடைசியாக வந்துட்டு எங்களுக்கு பணம் கொடுக்க முடியாது உங்களால் தெரிஞ்சதை பார்த்துக்கோங்க அப்படின்ட்டு விரட்டி விட்ட நபர் வந்துட்டு இந்த கவி அரசு அவரோட மச்சனை சுகதேவியோட அண்ணன் இவங்கெல்லாம் தான் வந்துட்டு கடைசியாக வந்துட்டு இந்த பணம் இதெல்லாம் வாங்கிட்டாங்க கடைசியாக பணம் கேட்டு வேலை கேட்டு மட்டும் கொஞ்சம் பொறுங்க எலெக்ஷன் அனௌன்ஸ் பண்ணிட்டாங்க ரெடி பண்ணி கொடுத்துரும் அப்படின்னு சொல்கிறாங்க அதுக்கடுத்து அப்படியே வந்துட்டு சில காலங்களில் தலைமறைவாகிடுறாங்க குடும்பம் வீட்டை எல்லாமே லாக் பண்ணிடுறாங்க அடுத்து பேப்பர்ல வந்துட்டு செய்தியாக வருது இந்த மாதிரி மாவட்ட அதிகாரி அதாவது ஜெயபெருமாள் வந்துட்டு டெப்டி கலெக்டராக இருந்து ரிட்டேர்ட் ஆகிருக்காரு இந்த சிவகாமியா வந்துட்டு பிஜி பிசிக்கல் டைரக்டர்னு நினைக்கிறேன் இந்த பொண்ணு வந்து நிகிதா வந்துட்டு என்கிட்ட ரெண்டாயிரத்தி ஆறில் பிஎட் படித்தாங்க படித்து முடித்த உடனே வந்துட்டு கவர்மெண்ட் காலேஜில் ப்ரொஃபஸராக ஒர்க் பண்ணுறாங்க இன்றைக்கி பல லட்சரூபா சம்பளமாக வாங்கக்கூடிய நபர்கள் வந்துட்டு நாங்கள் போய் எனக்கு கஞ்சிக்கு வழியில் பணத்தை கொடுங்க அப்படின்னு கேட்கும் பொழுது செத்தாலும் பரவாயில்ல ஒரு ரூபா உனக்கு கொடுக்க முடியாது அப்படின்னு என்னை வரிச்சு விட்டேன் எங்கள் வீட்டிலருந்து கடந்த பத்து தினங்களுக்கு முன்னாடி கூட நானும் என்னோடய ஒய்ஃபும் ரெண்டு பேரும் சேர்ந்து போய் நிகிதாக்கிட்டையும் சிவகாமியும் படம் கேட்குறோம் ஆலம்பட்டியில் அவங்க வீட்டிலேயுமோ அப்படி கேட்கும் பொழுது கூட எங்களுக்கு சாப்பிட்றது கூட வழி இல்லை அப்படின்னு சொல்கிறாங்க ஆனால் எங்ககிட்ட வாங்கின பணம் பல கோடி ரூபாய் அதாவது என்கிட்ட மட்டும் கிடையாது என்கிட்ட ஆலம்பட்டியை சேர்ந்த முருகேசன் ஆலம்பட்டியை சேர்ந்த மு முத்துக்கொடி வசந்த நகரில் வந்துட்டு ஒரு பேங்க் எம்ப்ளாயி அவர் ஒரு மாற்றுத்திறனாளி அவரோட பையனுக்கு வந்துட்டு வேணும் அப்படின்ட்டு அவரோட ரிட்டைர்மெண்ட் பெனிஃபிட் பணத்தை எல்லாமே வந்துட்டு அவங்களுக்கு கொடுத்துருக்காங்க நிகிதாவோட காலேஜில் ஒர்க் பண்ண லேப் அட்டன்டரோ அசிஸ்டண்ட்டு நினைக்கிறேன் அவங்களோட பையனுக்கு வேலை வாங்கித்தானேன்னு சொல்லி நிகிதா அவங்ககிட்ட பணத்தை வாங்கியிருக்காங்க அதே போல் வந்துட்டு சென்னையை சேர்ந்த செந்தில் தனசேகரன் அவங்கலாம் வந்துட்டு பல ரூபா அதாவது எழுபது லட்சம் எண்பது லட்சம் லம்பாக வந்துட்டு கொடுத்துட்டு போயிருக்காங்க அப்படின்றதெல்லாம் நான் கேள்விப்பட்டிருக்கேன் அவங்களோட உறவினருடன் டாப் மோஸ்ட் பதவியில் வந்துட்டு இருந்தாங்க அந்த செந்தில் அப்படின்றவரோட மாமான்னு நினைக்கிறேன் அவங்களும் ஐஏஎஸ் கேடையில் இருந்துருக்காங்க அவங்கள வந்துட்டு நீங்கள் ஏன் இந்த மாதிரியெல்லாம் ஏமாந்துட்டி அப்படின்னு கேட்கும்பொழுது எங்கள் மாமா வந்துட்டு ஒரு நல்ல பொறுப்பில் இருக்காரு அவராலே வந்துட்டு இந்த நிகிதாவுக்கு வந்துட்டு புதுக்கோட்டை கவர்மெண்ட் காலேஜில் அன்னைக்கு வேலை பார்க்குறாங்க அவங்களுக்கு ட்ரான்ஸ்ஃபர் வாங்க முடியாத பொழுது இன்னைக்கு வந்துட்டு திடீர்னு வந்துட்டு ட்ரான்ஸ்பர் வாங்கியிருக்காங்க அப்படின்பொழுது இது வந்துட்டு டைரக்டா வந்துட்டு முதலமைச்சர் மற்றும் துணை முதலமைச்சர்கிட்ட வந்துட்டு நேரடியாக லிங்க் இருக்கு அதனாலதான் வாங்கியிருப்பாங்க அப்படின்னு தான் நம்பி நாங்கள் கொடுத்தோம் அப்படின்னு செந்தில் வந்துட்டு சொன்னாங்க எங்களை வந்து நீங்கள் எப்படி ஏமாந்தீங்க அப்படின்னு அவங்க கேட்டாங்க நீங்கள் உறவினராக இருந்து எப்படி உங்ககிட்ட ஏமாந்தீங்க அப்படின்ட்டு அதாவது ஸ்டூடண்ட்டு நீங்கள் தான் வந்துட்டு என்னோடய ஸ்டூடெண்ட்டு அதன் மூலமாகத்தான் அவங்ககிட்ட பழக்கம் ரெண்டாவது அந்த குடும்பங்கள் எல்லாமே வந்துட்டு எனக்கு வந்துட்டு ரெண்டே நாள் ரத்த சொந்தம் அப்படி இப்படின்னு சொன்னதன் காரணமாகத்தான் நான் வந்துட்டு நம்பி ஏன்னால் அவர் ஒரு டெப்டி கலெக்டர் இந்தம்மா பிஜி ஃபிசிக்கல் டைரக்டரு இவன் வந்துட்டு கவர்மெண்ட் காலேஜில் ப்ரொஃபஸராக இருக்கா அந்த பையன் கவிங்கிற வந்துட்டு டாக்டரேட்டு பிஹெச்டி எம்பிஏ பிஹெச்டி இந்த மாதிரி குடும்பமே இவ்வளவு வசதியாக இருக்கக்கூடிய நபர்கள் நம்மளை ஏமாற்ற மாட்டாங்க அப்படின்றதும் உண்மையாக இருக்கும் அப்படின்னு நம்பி தான் வந்துட்டு நாங்கள் வந்துட்டு கொடுத்தோம் ஆனால் இவங்க வந்துட்டு பல கோடி ரூபாய்க்கு வந்துட்டு சொத்து இருக்குது இப்போ அவங்க ஆலம்பட்டியில வந்துட்டு ஜேபி கார்டன் அப்படின்ற ஒரு குடியிருப்பில் வந்துட்டு இருக்காங்க அதற்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய இன்னொரு வீட்டை வந்துட்டு அன்றைய காலகட்டத்திலே வந்துட்டு ஒரு மோசடி பேர்வழி வெங்கடேசன் அப்படின்றவங்கிட்ட வந்துட்டு வாங்கி அதை இன்னைக்கு வந்துட்டு இன்னொரு க ஓனருக்கு வந்துட்டு சேல்ஸ் பண்ணிட்டாங்க அந்த ப்ராப்பர்ட்டியை வத்தலக்குண்டு விறுவீடு இருந்து அணப்பட்டி போகிற வழியில் வந்துட்டு ஏறக்குறைய முந்நூறு ஏக்கருக்கு மேலே வந்துட்டு அவங்க வந்துட்டு நிலங்கள் வந்து வச்சுருக்காங்க பல இடங்களில் கோயமுத்தூர் மெட்ராஸ் இந்த இடங்கள்லாம் வந்துட்டு கவி அரசு அப்படின்ற பேர்லையும் வைபவ் சரண் கவி அப்படின்ற பேர்லையும் வேறு வேறு பேர்லாம் வந்துட்டு இப்போ சொத்துக்கள் வச்சுருக்காங்க இப்போ இவங்களுக்கு இவ்வளவு ரிட்டைர்மெண்ட் பெனிஃபிட் இருக்குது இவ கவர்மெண்ட் காலேஜில் ஒர்க் பண்ணி க சம்பளம் வந்துகிட்டு இருக்கு ஆனால் நான் வந்துட்டு ஒரு நல்ல குவாலிஃபைடாக படித்து நிறைய படித்திருந்தாலும் கூட ப்ரைவேட்டில் வந்துட்டு எனக்கு போதிய சம்பளங்கள் இல்லாமல் மிக சிரமமாக இருக்கக்கூடிய கட்டத்தில் ஒரு கட்டத்தில் நான் வந்துட்டு இந்த வேலைக்கு பணம் கட்டினதுனால வட்டி வாங்கி கட்டிவிட்டு சாப்பிட்றதுக்கு கூட வழி இல்லை இந்த ஜெயபெருமாள் சிவகாமி இவங்க கிட்ட போய் நேரடியாக கேட்கும்போது அதை சொல்லி அழுகினேன் இப்போ எப்படி நான் வந்துட்டு நான் இன்னைக்கு காலையிலேருந்து அழுகிட்டே இருக்கேன் சாப்பிட்றதுக்கு வழி இல்லை நான் காலேஜில் பிரின்ஸிபலு ஆனால் சாப்பிட்றதுக்கு வழி இல்லாமல் பட்டியாக போயிருக்கேன் கல்லூரிக்கு இந்த குடும்பம் என்னையும் என்னை சார்ந்த நபர்களையும் நாசமாக்கிட்டாங்க இன்னைக்கு அதே போல் அந்த முத்துக்குமார அஜித்குமாரோட குடும்பத்தையும் நாசம் பண்ணிட்டாங்க இந்த நிகிதா சிவகாமி குடும்பத்தாலையும் அவங்க அண்ணன் ஒரு மோசடி பெயர்வழி கவியறது அவர்களோட மனைவி அவங்களோட மைத்துனர் பகத்சிங் இவங்க எல்லாமே மோசடி பண்ணி எங்களை விரட்டி விட்டது மட்டும் இல்லாமல் அடுத்த ஒரு ஐந்து ஆறு ஆண்டு காலம் இந்த இது வந்துட்டு ரெண்டாயிரத்தி பத்து பதினொன்றில் வந்துட்டு இவங்க மேல எல்லார் மேலேயுமே வந்துட்டு திருமங்கலம் கரூர் சைடு கோயம்புத்தூர் மெட்ராஸ் இப்படி பல இடங்களில் அவங்க மேலே கேஸ் இருக்குன்னு நினைக்கிறேன் இதுகளை எல்லாம் நடந்ததுக்கு பின்னாடி அந்த பகத்சிங் அப்படிங்கிறவங்க வந்துட்டு ரெண்டாயிரத்தி பதினாறு பதினேழு இருக்கும்னு நினைக்கிறேன் உசிலம்பட்டி பக்கம் கல்லூத்து பெருமாள்வெட்டி அப்படிங்கிற பகுதியை சார்ந்த ஒரு நபர்கிட்ட வந்துட்டு பெட்ரோல் பங்க் லைசன்ஸ் தரேன் அப்படின்னு சொல்லி அவங்ககிட்ட எட்டு லட்ச ரூபா அப்புறமும் மோசடி பண்ணியிருக்காங்க ஏற்கனவே பல இடங்களில் மோசடி பண்ணி கோடிக்கணக்கில் பணத்தை சச்சுரிட்டி எங்களை எல்லாம் வெறச்சி விட்டது மட்டும் இல்லாமல் அடுத்த ஐந்து ஆறு ஆண்டுகள் கழிச்சு அவங்க வந்துட்டு மோசடி பண்ணிருக்காங்க இதுகள் எல்லாமே வந்துட்டு இவங்க திட்டமிட்டு செஞ்ச சதி அல்லது மோசடி மோசடிதான் அதாவது அன்னைக்கு அவங்க டைரக்டா வந்துட்டு எங்களுக்கு வந்துட்டு அமைச்சர் தங்கம் தன்னரசு கே கே வந்துட்டு நம்ம தான் இருபது சீட்டு கொடுக்குறோம் அவங்களே நம்மகிட்ட தான் வந்துட்டு அப்ரோச் பண்றாங்க அந்த அளவுக்கு நம்மள மேலிடத்துல சிஎம் சிஎமோட பிஏ டெப்டி சிஎம் அவங்களோட பிஏ அவங்ககிட்ட நேரடியாக நம்மளுக்கு நினைக்கிறதுக்கு அதாவது டேரெக்டாக அவங்க சிஎம் கிட்டேயும் டெப்டி சிஎம் கிட்டேயும் தான் நெருக்கம் இருக்குது அப்படிங்கிற மாதிரி அந்த வார்த்தையெல்லாம் சொல்லி இரண்டே நாளில் வந்துட்டு உங்களுக்கு வேலை ரெண்டாயிரத்தி பத்து பத்து கடைசியில் அந்த இது வந்துட்டு க வேலை இது கிடைக்கல பணத்தை இழந்துட்டோம் அப்படின்றது பின்னாடி ரெண்டாயிரத்தி பதினொன்றில் வந்துட்டு நாங்கள் வந்துட்டு பெட்டிஷன் வந்துட்டு போலீஸ் ஸ்டேஷனில் எஸ்பி கிட்ட வந்துட்டு கம்ப்ளைண்ட் பண்ணுறோம் அதன் மீது வந்துட்டு அது அப்படியே கடை பணம் கொடுத்ததுக்கு வந்துட்டு நீங்க ஏதாவது எவிடன்ஸ் இருந்தா தான் நாங்க அதை ப்ரொசீட் பண்ணுவோம் அப்படின்ற மாதிரி போலீஸ்ல வந்துட்டு தகவல் தெரிவிச்சாங்க எதுவுமே கொடுக்கல எழுத்து பூர்வமா எதுவுமே கொடுக்கல அடுத்து மேலும் எனக்கு வந்துட்டு உண்மையை இப்ப உங்களுக்கு சொன்னபடி வந்துட்டு உணவுக்கே சிரமப்படக்கூடிய ஒரு சூழல் அதனால என்னால போலீஸ வந்துட்டு அந்த வழக்குகளை தொடர்வதற்கு என்னால இல்லை இன்னொரு எத்தனை வழக்குகள் இருக்குங்க சார் பல வழக்குகள் இருக்குங்க சார் எனக்கு தெரிஞ்ச செல்வமுங்க கம்ப்ளைண்ட் காரணம் சேர்ந்த முக்கமயன் செல்வம் அவங்க தம்பி அவங்க தங்கச்சி உங்களுக்கு திருமங்க திருமங்கலத்தில் இருக்கு இல்லை அவங்களும் திருமங்கலம் ஸ்டேஷன் தான் அடுத்து ஆலம்பட்டையை சேர்ந்த முருகேசன் அவர் ஒரு இத ஆதிராவிடன் அதை சார்ந்தவர் அவர் இலவச சட்ட உதவியை நாடி அவர் பல்வேறு முயற்சிகள் எடுத்தாரு ஆனால் தோல்வி நிலையில தான் இருக்காருன்னு நான் கருதுறேன் என்ன அவனால தொடர முடியலைன்னு நினைக்கிறேன் அவர் அவர் வந்துட்டு ரெண்டரை லட்சம் இருக்கும்னு நினைக்கிறேன் சார் அவங்களுக்கு வந்துட்டு சமையல் உதவியாளர் வேலை தரேன் அப்படின்னு சத்துணவு உதவியாளர் வேலை அப்படின்ட்டு அதே போல ஆலம்பட்டியில் வந்துட்டு டீ கடை நடத்தக்கூடிய முத்துக்குடி அப்படின்றவரோட ஒய்ப்புகிட்ட வாங்கியிருக்காங்க அதே போல ஆலம்பட்டியில் வந்துட்டு இன்னும் பெரும் புள்ளிகள்கிட்ட வாங்கியிருக்காங்க அவங்க நம்ம வாங்கின பணம் வெளியில சொன்னோம் அப்படின்னா நம்ம குடும்பத்துக்கு கௌரவம் கௌரவத்துக்கு இழுக்கு அப்படின்றதுனால வெளியில இன்னைக்கு வர வந்துட்டு சொல்லவே இல்ல அப்படின்னும் சிலர் வந்துட்டு சொல்றாங்க அதெல்லாம் எந்த அளவுக்கு உண்மை அப்படின்றது தெரியல அடுத்து இந்த கரூர் திண்டுக்கல் மதுரை வசந்த நகர் அந்த ஒரு பேங்க் எம்ப்ளாய் பேரு இதெல்லாம் மறந்து வச்சு எனக்கு அடுத்து இந்த மாதிரி பல பேர் கொடுத்துருக்காங்க ஆமா அதாவது சிஎம் ஓட பிஏ தெரியும் அப்படின்னு சொல்லித்தான் புகார் மனுவிலே கொடுத்துருக்கோம் நாங்கள்

நேரடியாக இந்த பத்து நாளைக்கு முன்னாடி போய் கேட்குறோம் கேட்கும் பொழுது ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம் இல்லை ஒரே நிமிஷம் சார் இந்த இதை முடிச்சுக்கிறேன் இந்த பத்து நாளைக்கு முன்னாடி போய் நாங்கள் வந்துட்டு ரெண்டு பேருமே போயிட்டு கேட்குறோம் அவங்க ரெண்டு பேருமே நிகிதாமும் செவாமியும் பாசல் நின்று இருந்தாங்க போய் கேட்குறோம் கேட்கும் பொழுது என்ன சொல்கிறாங்கன்னாக்கா எங்கிட்ட எதுவுமே பணம் இல்லை நாங்களே வந்துட்டு வீட்டுக்குள்ளே பாம்பு இருக்குது அதனால வீட்டுக்குள்ளே போக முடியாமல் நாங்கள் இருக்கோம் அப்படின்ட்டு சொன்னாங்க கூட உண்மையிலே வந்துட்டு அந்த மாதிரி தான் இருக்கோம் அப்படின்ட்டு அவங்க வீட்டை ஏற்றாப்புல வந்துட்டு வெஹிக்கிள் செக்கப்புக்காக வந்திருந்த போலீஸ் இருந்தாங்க அவங்ககிட்ட ஒரு பையன் இருந்தாப்பில அந்த பையனை கூப்பிட்டு அடிக்கிறதுக்காக நான் போய் அவங்கள அப்ரோச் பண்ணேன் அப்போ போலீஸ் என்ன சொன்னாங்கன்னா நீங்கள் ஒன்றும் அது பண்ண வேண்டாம் சார் நேரடியாக ஃபயர் சர்வீஸ்க்கு ஃபோன் பண்ணுங்கள் அந்த மாதிரி கூப்பிட்டுட்டு வந்து அவங்களே வந்து பிடிச்சி போயிடுவாங்க அப்படின்னு சொல்கிறாங்க அப்போ நீ ஃபோன் பண்ணுமா அப்படின்னு சொல்லும்போது ஃபோன் எல்லாமே வீட்டுக்குள்ளேற இருக்குது அதனால் என்னால் வீட்டுக்குள்ளேயே போக முடியல ஃபோன் என்கிட்ட கிடையாது அப்படின்ட்டு நிகிதா சொல்கிறாங்க நான் சொன்னேன் அப்போ என்னோட ஃபோன்லேருந்து அடிக்கிறேன் அப்படின்ட்டு எடுக்கிறேன் பொழுது அவர் எஸ்ஐ அது கிடையாது அங்கே சைட்ல இருந்து அவர் வந்துட்டார் வாமா நான் வாரேன் வீட்டை திறந்து ஃபோன் எடுத்து இவரோட இதுல இருந்து ஃபோன் பண்ணுவேன் நான் நூறுக்கு இது ஃபயர் சர்வீஸ்க்கு உங்க ஃபோன்லேருந்து பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த பொண்ணை பா வீட்டுக்குள்ள எங்க ஃபோன் இருக்கோ அங்கே நான் எடுத்துறேன் அப்படின்னு கூப்பிடுறாரு கூப்பிட்டோன்னே பாத்தீங்க அப்படின்னா அப்படியே சைடில் கலவை வாக்கில் அங்கே கை கட்டுற தூரத்தில் தான் ஃபோன் வச்சுருக்காங்க கை கட்டுற தூரத்துல போனை வச்சுக்கிட்டு எங்களை வந்துட்டு அந்த இடத்துல இருந்து கடத்தி விடணுமுன்னு அப்படின்னு சொல்றதுக்காக பொய்யாக வந்துட்டு பாம்பு இருக்கு அப்படின்ற ஒரு செய்தியை வந்துட்டு சொல்றாங்க உண்மையிலேயே பாம்பும் கிடையாது ரெஜிஸ்டர் பண்ணி போறது பாருங்க. ஏ உடனே அன்னைக்கே அறிஞ்சீங்க. கரெக்டா பண்ணிட்டீங்களா? சார் நாங்க ரெகுலரா கேட் கேட்டிருக்கோம். எங்க அப்பா அம்மா போய் கேட்டிருக்கோம். எங்க அம்மா தனிப்பட்ட முறையில் கேட்டிருக்காங்க. நான் தனிப்பட்ட முறையில் கேட்டிருக்கேன். என் பொய்ப்பு நானும் தான். ரீசன்ட்டா இப்ப பதினஞ்சு நாளைக்கு முன்னாடி போய் கேட்டிருக்கோம். vehicle வந்த செக்கப்புக்கு வந்த அந்த நபர்களுக்கே தெரியும். போலீஸ்க்கே தெரியும். அந்த மாதிரி பாம்பு இருக்குன்னு ஒரு போலி நாடகம் போட்டாங்க. இப்போ வந்து ஒரு பையன் அடைச்சு ஆமா. அத அதாவது இப்போ வந்துட்டு நடிக்கிற அதாவது வந்துட்டு அவர் வந்துட்டு ஏதோ அதாவது இந்த ஐநூறுவான்றது செலவுக்கு வந்துட்டு கேட்டிருப்பாங்க அந்த நபரை வந்துட்டு பழி வாங்கணுன்ற நோக்கத்துக்காக இந்த மாதிரி ஒரு பொய்யான வேஷத்தை போட்டிருப்பாங்கன்ட்டு தான் நான் நம்புறேன் உண்மையாக இருக்கிறதுக்கு வாய்ப்பு நூறு சதவீதம் என்னோட நம்பிக்கையில் இல்லை என்னோட பேரு ஆர் தெய்வம் பேராசிரியராக ஒர்க் பண்ணியிருக்கேன் கல்லூரியில் முதல்வராக ஒர்க் பண்ணியிருக்கேன் அவன் என்னோட ஸ்டூடெண்ட் அவன் இன்னைக்கே சாகனம் பிரச்சனை உங்களுக்கு നാൽ <Gã> ജയിക്കാ <entender it�々 filho> <net -t believers>